பாஜகவினரே மோடியை விரட்டியடித்த பரபரப்பு சம்பவம், வெளியான அதிர்ச்சி வீடியோ. எங்கே நடந்தது, என்ன நடந்தது? அதாவது கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பிரதமர் பதவியில் வகித்து வரும் மோடியின் மீது கடவுள்கள் சாயம் பூசப்படுவது தற்போது வழக்கமான செயலாக மாறிவிட்டது. அதனை தொடங்கி வைத்தவரும் மோடியாகவே இருக்கிறார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் மற்றவர்களைப் போல இயல்பான பிறப்புடையவன் அல்ல என்றும், அது என் தாய் மறைவிற்கு பிறகுதான் நான் உணர்ந்தேன் என்றும், என் செயல்கள் அனைத்தும் கடவுள்களின் உந்துதல்களால் நடக்கப்படுபவை என்றும் மோடியே கூறியிருந்தார். இவர் இப்படி கூறியது இவரை பின்பற்றுபவர்களை மாய வசப்படுத்தும் விதமாகவும், இவரை பின்பற்றாதவர்களை எரிச்சலூட்டும் விதமாகவும் இந்த பேச்சுக்கள் அமைந்தது. இதனைத் தொடர்ந்து பல பாஜக நிர்வாகிகள் மோடியை கடவுள்களுக்கு நிகராகவும் சில சமயங்களில் இந்து மத கடவுள்களுக்கும் மேலாகவும் ஒப்பிட்டு பேசி வந்தனர். இது ஒட்டுமொத்த இந்து மதத்தினரின் கடவுள் நம்பிக்கையையும் அவமதிக்கும் வகையில் அமைந்து வருவதாக இந்து சமூகத்தினர் விமர்சித்து வந்தனர். இது குறித்து RSS தலைவர்களே மோடியுடன் சண்டையிட்டும் வருகின்றனர். கடவுள் தொடர்புடையவர் என்ற அடையாளத்தால் நான் தான் கடவுள் என்ற எண்ணம் நாட்டில் வலுப்பது என்பது முற்றிலும் ஆபத்தானது என முற்போக்கு சிந்தனையாளர்கள் தங்களது கருத்துக்களையும் பகிர்ந்து வருகின்றனர். இந்த சூழலில்தான் மோடியின் பிறந்த நாளான கடந்த செப்டம்பர் 17ஆம் தேதி இந்தியாவின் விஸ்வகர்த்தா என மோடியின் படத்தை இந்து கடவுள் போல சித்தரித்து பாஜக நிர்வாகிகள் வழிபட்டுள்ளது சர்ச்சையாகியிருந்தது. இது குறித்து மற்ற சில பாஜகவினரோ மோடியை பாராட்டுவதற்காக பிற கடவுள்களை அவமதிப்பதுதான் பக்தி நிலையா என்றும், தான் உயிரியல் ரீதியாக பிறந்தவர் அல்ல என்று மோடியே நம்பும்போது சில பாஜகவினரிடம் நல்லறிவை எதிர்பார்க்க முடியுமா என்றும், இது இந்துக்களின் மனதை புண்படுத்துவது ஆகாதா என சில பாஜகவினரே இப்போது மோடிக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இப்போது இந்த விஷயம் பூதாகரமாக வெடித்து வட மாநிலங்களில் பல இடங்களில் மோடியின் சிலை மீது பாஜகவினர் சிலரே கல்லெறிந்த சம்பவமும் அரங்கேறி வருகிறது. மேலும் இந்த சம்பவம் இப்போது ஒட்டுமொத்த பாஜகவையும் பிளவுபடுத்தவும் தொடங்கிவிட்டது. அதாவது மோடிக்கு எதிராக பாஜகவினரே போர்க்கொடி தூக்கியிருப்பது உலக அளவில் பேசுபொருளாகவும் இப்போது மாறி வருகிறது.